Friends எல்லோருக்குமே வணக்கம். நம்ம வீட்டில் டிஃபன் செய்கிறதுக்காக இட்லி தோசை மாவு ரெடி பண்ணி வச்சுருப்போம். சில நேரங்களில் அதை பயன்படுத்த முடியாமல் போகலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த மாவை வீணாக்காமல் ஒரு சத்தான ஃபெர்டிலைசராக மாற்றி நம்ம செடிகளுக்கு கொடுத்துடலாம். அரிசி உளுந்து ரெண்டையுமே ஊற வச்சு கிரைண்டரில் ஆட்டி தான் இந்த மாவு தயார் பண்ணுறோம். அந்த மாவு ஒரு 8 மணி நேரத்தில் நல்லா புளிச்சு பொங்கி வந்துடுது. காரணம் என்னென்னா, உளுந்தில் இயற்கையாகவே அந்த உணவுப் பொருட்களை நொதிக்க வைக்கிற ஒரு பாக்டீரியா இருக்குது. அதனால தான் இந்த மாவு நல்லா பொங்கி மறுநாள் காலையில் தோசை மாவு இட்லி மாவாக ரெடி ஆகுது. நான் இங்கே புளிச்சு பயன்படுத்த முடியாமல் போன தோசை மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே அரிசி கழுவுன தண்ணி, பழைய சாதத்தில் உள்ள தண்ணி, தயிர், கொஞ்சம் வெல்லம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பொருட்கள் கூட நம்ம வீட்டில் வீணாக போன பழங்கள் இருந்தால் சேர்த்துக்கலாம். பப்பாளி, வாழைப்பழம் மாதிரியான பழங்களை சேர்க்கலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து வேண்டாம். இங்கே நம்ம அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதில் வந்து NPK இருக்குது. இது வந்து நுண்ணுயிர் பெருக்கத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த தோசை மாவுலேயும் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. குறிப்பாக உளுந்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த சத்துக்களை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். வெல்லம் வந்து நுண்ணுயிர்களுக்கு உணவாக போகும், சீக்கிரம் நொதித்தலும் ஏற்படும். தயிர்லேயும் நிறைய நன்மை செய்கிற பாக்டீரியாக்கள் இருக்குது, நிறைய சத்துக்களும் இருக்குது. அடுத்தது வந்து பழைய சாதத்தில் உள்ள தண்ணி, அதுலேயும் நுண்ணுயிர் நிறைய பெருக்கம் இருக்குது. இப்போ இந்த எல்லா பொருட்களையும் வச்சு ஃபெர்டிலைசர் செய்ய நம்ம ஆரம்பிச்சிடலாம். முதல்ல தோசை மாவை நான் போட்டுக்கிடுறேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மண்பானை இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் வந்து நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். அடுத்தது நம்ம அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றிக்கிடுறோம். இது சிவப்பு அரிசி கழுவுன தண்ணி, அதான் இந்த கலரில் இருக்குது. நம்ம வீட்டில் எந்த பொருள் வீணாகினாலும் அதை வச்சு ஒரு ஃபெர்டிலைசர் தயாரிச்சிடலாம். இதெல்லாம் வழக்கமாக நம்ம கிச்சனில் கிடைக்கிற பொருட்கள். அரிசி கழுவுன தண்ணி எல்லாமே. இப்போ தயிரை ஊற்றிக்கிட்டோம். இந்த வெல்லத்தில் நிறைய எறும்பு அவ்வளோ நேரத்துக்குள்ளே வந்துருச்சு. இந்த எறும்பெல்லாம் விரட்டிட்டு நான் வெல்லத்தை சேர்த்துடுறேன். இப்போ நம்ம வெல்லத்தையும் போட்டுக்கிட்டோம். நல்லா கலந்து ஒரு நிழல் பாங்கின இடத்துல ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 நாள், அப்படி இல்லைன்னா 7 நாளில் நம்ம செடிகளுக்கு தண்ணி கலந்து உரமாக கொடுத்துடலாம். இப்போ நம்ம ஃபெர்டிலைசர் தயார் பண்ணி வச்சு 7 நாள் ஆயிருக்கு. நம்ம உரம் தயாராக இருக்கோம். இப்போ எடுத்து செடிகளுக்கு கொடுக்கலாம்.
இப்போ நம்ம ஃபெர்டிலைசரில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகியிருக்கோம். இந்த மாதிரி உயிர் உரங்களை சாயந்தர நேரத்தில் செடிகளுக்கு கொடுக்கறது தான் நல்லது. ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவு இந்த ஃபெர்டிலைசரை நம்ம கலந்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. தேவையான அளவு நம்ம கலந்துக்கிடணும். இதை பூ பூக்கிற செடிகள், காய் காய்க்கிற செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸை ரொம்ப திக்காக தொட்டி மண்ணுக்கு ஊற்றும் போது தொட்டி மண் உடனே டைட்டாயிரும். அந்த காற்றோட்ட துளைகள்லாம் அடைச்சி வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காம போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தண்ணி போல் தான் ஊற்றணும். அடுத்தது ஒரு மல்லிகை செடிக்கு ஊற்றுறோம். இந்த தோசை மாவில் இருக்கிற உளுந்தில் பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், அயன் மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த கத்திரிக்காய் செடிக்கு 2 மக்கு அளவுக்கு நான் ஊற்ற போகிறேன். இது பெரிய செடிங்கிறதுனால 2 மக்கு கொடுக்குறோம். சின்ன செடிகளுக்கெல்லாம் அரை மக்கு ஒரு மக்கு கொடுத்தா போதும். இப்போ நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்த இந்த கத்திரிக்காய் செடி எந்த அளவுக்கு பச்சை பசேல்னு அழகாக நிற்கி பாருங்க. இந்த மாதிரி உயிர் உரங்கள் நம்ம வீட்டில் தயாரித்து கொடுத்தோன்னா கடையிலேருந்து எந்த உரங்களும் வாங்கி நம்ம செடிகளுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கார்டனிங் சம்மந்தமாக எந்தவித சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.